Pakistan has a tariff rate of 19%. India has 50. Where is the friendship between Modi and Trump that was extolled? And that it's a slap in the face for Modi. Because it's a slap in the face for Modi. Because it's a slap in the face for Modi because the Indian opposition is asking him, "Where's your friendship?"
இவர் தான் ரகுராம் ரஞ்சன், முன்னாள் இந்திய ரிசர்வ் பேங்கினுடைய ஆளுநராக இருந்தார். இவரை கண்டா இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவருக்கும் காங்கிரஸ்காரங்களை கண்டா ரொம்ப பிடிக்கும். இந்த திரைப்படங்கள்ல ஹீரோயின்ஸ் பின்னாடி ஹீரோக்கள் சுத்துவாங்க இல்லையா, பயங்கரமா வர்ஷிப் பண்ணுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பண்ணிப்பாங்க. இவரை அவங்க ஆஹா ஹோஹோன்னு புகழ்வாங்க, அவங்கள இவரு ஆஹா ஓஹோன்னு புகழ்வாரு. இந்த வீடியோல இவரு என்ன சொல்றாருன்றதை பாருங்க. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணுது? பாகிஸ்தானுக்கு 19% டேரிஃப் இருக்கு, ஆனா இந்தியாவுக்கு 50%. இங்க இருக்கிறவங்களாம் ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் பயங்கரமான ஒரு நட்புறவு இருக்கு, பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இங்க எங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு? இந்தியாவுக்கு ட்ரம்ப் 50% டேரிஃப் போட்டதன் மூலியமாக அவர் என்ன சொல்ல வராரு? மோடிக்கு சப்புன்னு பலார்னு அரைஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ரகுராம் ராஜன் சொல்றாரு. இந்த ஆள்லாம் எப்படிங்க இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்கினுடைய ஆளுநரா இருந்தாரு? வேற எப்படி? இப்படிதான் காங்கிரஸ்க்கு ஜால்ரா அடிச்சு ஜிங்சக் அடிச்சுதான் இந்த ஆளு இந்த ஒரு நிலைக்கே வந்திருக்காரு. இந்த மூளை 3% வேலை பார்த்திருந்தா கூட இந்த மனுஷன் இப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டாரு. இப்போ இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு ட்ரேட் டீல் ஆனது நடந்து முடிஞ்சிருக்கு. அது பத்தி தான் நாம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிய வரும். யார் மூஞ்சில யாரு பளீர்னு அரைஞ்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். பிஃபோர் that ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இந்த ரகுராம் ராஜனை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்பதான் இந்த காங்கிரஸ் எப்பேற்பட்ட காங்கிரஸ் சொம்புகளை உயர் பதவிக்கு கொண்டு வந்து இந்த நாட்டை நாசமாக்குனாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன். ரகுராம் ராஜன் இருக்கார் இல்லையா, இவர் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
I think that Rahul Gandhi is often depicted, maybe because of that, totally disfiguring interview with Arnab Goswami way back, as someone who doesn't have the capabilities to think and lead. And I think that's such a wrong portrayal in the sense that he's a smart, intelligent, and also brave. I think what people discount, which they should not.
மே 28, 2024 அன்னைக்கு புரபகாண்டா ஊடகமான தி பிரிண்ட்டுக்கு கொடுத்த இன்டர்வியூல தான் இந்த ஆளு இப்படி பேசியிருக்காரு. 2014 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். அந்த தேர்தல் தான் இந்தியாவின் அரசியலை தலைகீழ திருப்பி போட்ட தேர்தல். Because அந்த நேரத்துல தான், அந்த சமயத்துல தான் இந்தியா டுடே மாதிரியான பெரிய பெரிய ஊடகங்கள் முதல் பல பன்னாட்டு ஊடகங்கள் வரைக்கும் ராகுல் காந்தி அவர்களை பெரிய ஐக்கானா, இந்தியாவை காப்பாற்ற போற தூதுவனே ராகுல் காந்தி தான் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுல ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ராகுல் காந்தி ரொம்ப அழகானவர், பண்பானவர், இளமையானவர், ரொம்ப படிச்சவர். ராகுல் காந்திக்கு பயங்கரமான நாலேஜ்லாம் இருக்கு. அவர் தான் இந்த பாரத தேசத்தினுடைய வருங்கால பிரதமர். ஒரு படி மேல போய் இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ராகுல் காந்தி பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா அவர் பிரதமராகி 2 வருஷத்துல இந்த பாரத தேசம் எப்படி மாறப்போகுது தெரியுமா, என்ன மாதிரியான வளர்ச்சியை நாம பார்க்க போறோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா சிம் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்பொழுது 2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நம்முடைய அர்னாப் கோஸ்வாமி இருக்கார் இல்லையா, அவரு ராகுல் காந்தியை இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அந்த ஒரே ஒரு இன்டர்வியூ மூலியமாக ராகுல் காந்தி எப்பேற்பட்ட தற்குறி அப்படின்றத ராகுல் காந்தியை அர்னாப் கோஸ்வாமி அந்த ஒரே ஒரு இன்டர்வியூல எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அன்னைக்கு அர்னாப் கோஸ்வாமி அடிச்ச அடி, அந்த அடி இருக்கு இல்லையா, அது பயங்கரமான அடி. அந்த அடியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ராகுல் காந்தியாலேயோ காங்கிரஸாலேயோ எழுந்துக்கவே முடியல. Arnab expose ராகுல் காந்தி A to Z, yes A to Z முழுவதுமாக எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தோக்குறதுக்கு, ராகுல் காந்தி தோக்குறதுக்கு 1008 காரணங்கள் இருந்தாலும் அதுல முக்கியமான காரணம் அர்னாப் கோஸ்வாமி எடுத்த இந்த ஒரு இன்டர்வியூ தான். அந்த இன்டர்வியூக்கு அப்புறமா காங்கிரஸ் எடுத்த முக்கியமான முடிவு என்ன தெரியுங்களா? இதுக்கப்புறமா காங்கிரஸ் வைக்கக்கூடிய எந்த ஒரு பிரஸ் மீட்லுமே அர்னாப் கோஸ்வாமி வேலை பார்க்கக்கூடிய ஊடகங்கள் வரக்கூடாது. இன்னொன்று, அர்னாப் கோஸ்வாமி கிட்ட யாருமே எந்த காங்கிரஸ்காரங்களுமே இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது. இதை மாதிரியான தீர்மானங்களை காங்கிரஸ் எடுத்து வச்சாங்க. ராகுல் காந்தி பேசின விஷயங்கள் அது ராகுல் காந்திக்கு சம்பந்தப்பட்டது. அதுக்கும் அர்னாப் கோஸ்வாமிக்கும் என்ன சம்பந்தம்? அர்னாப் கோஸ்வாமி ஜஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் கேட்டாரு. ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய நாலேஜை வச்சுக்கிட்டு அவர் பதில் சொன்னாரு. ஸோ நீங்க என்ன பண்ணிருக்கணும், ராகுல் காந்தியுடைய நாலேஜை அதிகப்படுத்துறதுக்காக அதுக்கான ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்திருந்தா பரவாயில்ல. ஆனா ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ண ஊடகத்தையும் அந்த ஊடகவியலாளரையும் பிளாக் பண்ணது எந்த விதத்துல நியாயம்? அந்த ஒரு இன்டர்வியூ சுட்டி காட்டி தான் இந்த பிரிண்ட்ல, தி பிரிண்ட்ல ரகுராம் ராஜன் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூல பேசியிருந்தாரு. ராகுல் காந்தியை பாராட்டி சீராட்டி பேசியிருந்தாரு. அர்னாப் கோஸ்வாமியை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்காரு. ராகுல் காந்தி புத்திசாலியானவர், அவர் திறமையானவர், அவர் துணிச்சல் மிக்கவர். ஆனா இங்க அர்னாப் கோஸ்வாமி தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ராகுல் காந்தியின் முட்டாள்தனத்துக்கு அர்னாப் கோஸ்வாமியை இவரு குறை சொல்றாரு. இப்போ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் இந்த நபர் எப்பேற்பட்ட நபர், எப்பேற்பட்ட காங்கிரசுடைய சொம்பு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்பேற்பட்ட ஒரு நபர் அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இடையேயான இந்த ட்ரேடிங் குறித்து பேசும்பொழுது வேற எப்படி பேசியிருப்பாரு சொல்லுங்க, வேற எப்படிங்க பேசியிருப்பாரு?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். ஒரு பிரஸ் மீட்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட நம்முடைய பாரத பிரதமர் மோடி குறித்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு மோடி குறித்து நம்முடைய ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்றத போடுறேன். தயவு செய்து அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுங்க.
Mr. President, you spoke about Prime Minister Modi as a tough negotiator. Who was a tougher negotiator today and who has a better negotiating tactic when it comes to tariffs and trade?
Oh, he's a much tougher negotiator than me, and he's a much better negotiator than me. There's not even a contest.
இதான் எங்களுடைய பிரதமர், இதான் எங்களுடைய நாடு. இது மாதிரியான விஷயங்கள் உலகளவில் பேசப்படுது இல்லையா? பலரும் இந்தியாவையும் நம்முடைய பாரத பிரதமரையும் புகழ்றாங்க இல்லையா? இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு தாங்கிக்க முடியல, அவங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அதனால தான் கண்டமேனிக்கும் கத்திக்கிட்டு வரானுங்க. ட்ரம்ப் விசஸ் மோடி அப்படின்றது இந்த காலத்தினுடைய கட்டாயம். நீங்க இந்த ஒரு விஷயத்த ட்ரம்ப் விசஸ் மோடி, அதாவது ரெண்டு தனிப்பட்ட தலைவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பனிப்போர் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. நாம எல்லாருமே இதை எப்படி பார்க்கணும்னா India versus America, India versus America அப்படின்னு தான் பார்க்கணும். பஹல்காம்ல பன்றிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் ரொம்ப மோசமான ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தானுங்க. அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பல விஷயங்களை, பல தரமான விஷயங்களை செஞ்சிருந்தாரு. அதெல்லாம் தான் இப்ப நடக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களுக்கு ஆரம்ப புள்ளியாவே இருந்திருக்கு. அந்த நேரத்துல நம்முடைய பாரத பிரதமர் சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இந்தியா, நம்முடைய பாரத தேசம் எவனுக்கும் அடிபணியாது. இந்த தாக்குதலுக்கு பின்னாடி பன்றிஸ்தான் இருக்கு. அந்த பன்றிஸ்தானுக்கு உறுதுணையாக எந்த உலக நாடுகள் இருந்தாலும், எந்த உலக தலைவர்கள் இருந்தாலும் நாங்க பன்றிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய அடி, அந்த மரண அடியை நிறுத்த மாட்டோம்னு. தென் நம்முடைய மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றத ஆரம்பிச்சாரு. அதை தொடர்ந்து ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பல ஆபரேஷன்களை நடத்திக்கிட்டு தான் இருந்தாரு. இப்ப வரைக்கும் சைலண்டா அந்த ஆபரேஷன்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதெல்லாம் போதாதுன்னு அன்னவுன் கன்மேன் இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. இப்ப வரைக்கும் பன்றிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, இந்தியாவுக்கு எதிராக இந்த உலகத்துல எந்த நாட்டுல ஒளிஞ்சிருந்தாலும் அவனுங்களை தட்டி தூக்குற வேலையை அந்த அன்னவுன் கன்மேன் பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. ட்ரம்ப், அதாவது அமெரிக்கா இந்தியா மீது இவ்வளோ கோபமா இருந்ததற்கான காரணம் என்ன? இருந்ததற்கான, ஓகேவா, இப்போ இல்லை, இப்போ இருந்தாலும் அதை அவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதான் ஜியோ பாலிடிக்ஸ். இந்த அமெரிக்காவுக்கு நம்ம மேல ஏன் அவ்வளோ கோபம் இருந்தது? அதுக்கான காரணம் என்னன்னா, கச்சா எண்ணெயை நாம இறக்குமதி செஞ்சோம், ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செஞ்சோம். அதை நாம ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம நாம ரஷ்யா கூட நல்ல நட்புறவுல இருந்திருக்கோம், அவங்க கூட தொடர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம பிரிக்ஸ் மாநாடு அப்படின்றத ஒன்றத்தை நடத்தி அமெரிக்காவுக்கு ஒரு மரண பயத்தை நாம காமிச்சோம். அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகள் கூட நாம டீல் போட்டிருக்கோம். இதெல்லாம் தான் ட்ரம்ப்புக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு நம்ம மேல கோவம் வரதுக்கான காரணங்களா இருந்திருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் வெளியில சொல்லிப்பாங்க. பட் உண்மையாலேயே என்ன ரீசன்னா, நாம அமெரிக்காவுடைய அடிமடியில கை வைக்க ஆரம்பிச்சோம். அதாவது அவங்களுடைய பிசினஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம கெடுக்க ஆரம்பிச்சோம். அதுதான் மெயின் ரீசன். அதெல்லாம் அவங்களால வெளியில நேரடியாக சொல்ல முடியாது இல்லையா, ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா. அதனால இவங்க இப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்க ரஷ்யா கிட்ட என்ன வாங்குனீங்கன்னா நீங்க கொடுக்கக்கூடிய காசை ரஷ்யா போரில் தான் பயன்படுத்துறாங்க, அதாவது மக்களை கொல்வதற்கு இந்தியாவுடைய பணமானது பயன்படுத்தப்படுது அப்படின்ற மாதிரிலாம் இந்த அமெரிக்க ஊடகங்கள் அமெரிக்காக்காரங்களா பேசிட்டு இருப்பாங்க. பட் ரியல் ரீசன் என்னன்னா வேற வேற. அமெரிக்காவால் இந்தியாவை சமாளிக்கவே முடியல. என்ன பண்ணாலும் நாம அடங்காம நாம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதுக்காக தான் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக டேரிஃப் வரியை பயங்கரமாக உயர்த்தினாரு. இவ்வளோ உயர்த்தப்படும் அவ்வளோ உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படலை. ஓகேங்களா? சொன்னார் இவ்வளோ இருக்கும் அவ்வளோ இருக்கும்ன்ற மாதிரி தான் சொன்னார். அதுக்கே இங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் அப்படி காய்ச்சி மூச்சுன்னு கத்துனாங்க. இங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்களால் பிஸ்னஸே பண்ண முடியல, ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவரு அதை இம்ப்ளிமெண்ட்டே பண்ணலை. பண்ண போகிறோம் செய்வோம் அப்படின்ற மாதிரி பாவலா தான் காமிச்சாரு. அதுக்கே இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அமெரிக்காவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தானுங்க. பட் இப்போ அந்த சுச்சுவேஷன் ஆனது டோட்டலாக மாறி போச்சு. டோட்டலாக தலைக்கீழ மாறி போச்சு. மோடி என்னுடைய சிறந்த நண்பர், நான் அவர் கூட பேசினதை பெருமையாக கருதுறேன் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரம்ப் பேச ஆரம்பிச்சாரு. ட்ரம்ப் மற்றும் மோடி இவங்க ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி இந்தியா டுடே அவங்களுடைய மேகசின்ல கவர் போட்டோவா வச்சிருந்தாங்க. அந்த இமேஜை ஷேர் பண்ணியிருக்காரு ட்ரம்ப், ஷேர் பண்ணியிருக்காரு. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே பொருளாதார ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. இப்போ இதுதான் டாக் ஆஃப் the டவுனாகவும் மாறி இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் நாம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய பப்புஜி அவர் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்கை போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
Trump is saying Indian economy is a dead economy.
Yes, he's right. I mean, everybody knows this, except the Prime Minister and the Finance Minister. Everybody knows that the Indian economy is a dead economy.
இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் எல்லோபியா இருக்காரு. ஓகேவா? எல்லோபியா இருக்காரு. இவரு பார்லிமெண்ட் வாசல்ல நின்னுகிட்டு ஊடகவாதிகள் கிட்ட Indian economy is dead economy, செத்து போச்சு, ட்ரம்ப் சொன்னதெல்லாம் சரிதான் அப்படின்ற மாதிரிலாம் சில வாரங்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி பார்லிமெண்ட் வாசல்ல ராகுல் காந்தி பேசினாரு. இப்போ இன்னொரு கிளிப்பிங் போடுறேன். இப்போ ரீசெண்டா நேத்தோ முந்தா நேத்தோ நடந்த ஒரு இன்சிடென்ட், அதை போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
क्या सर ट्रेड डील पर आपको आपत्ति है जो यूएस के साथ हुआ है?
அதே பார்லிமெண்ட் வாசல்ல அதே அன்ஃபிட் எல்லோப்பியா இருக்கிற ராகுல் காந்தி கிட்ட அதே ஊடகவாதிகள் கேள்வியை கேட்குறாங்க. அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையே இதை மாதிரி ஒரு ட்ரேடிங் டீல் ஆனது போடப்பட்டிருக்கு, இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ராகுல் காந்தி ஓடுறாரு, ஓடி ஒளிஞ்சிக்கிறாரு. Right, back to the content. ஐரோப்பிய ஒன்றியம் மாதிரியான பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாடுகள் அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக ஏகப்பட்ட ப்ரெஷர்லாம் கொடுத்தாங்க. ஆனா நம்முடைய பாரத தேசம், நம்முடைய பாரத பிரதமர் அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரெஷரை தாங்க முடியாம மண்டிடல, தேவையில்லாம அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தல. நாம நம்முடைய ராஜதந்திரத்தை ஃபாலோ பண்ணோம். அவங்கள ஆட விட்டு வேடிக்கை பார்த்தோம். அடிச்சு பார்த்தானுங்க, மிரட்டி பார்த்தானுங்க, கடைசியில கெஞ்சி பார்த்தானுங்க. ஆனா நாம அவனுங்க பண்ற விஷயத்துக்கு எதுக்குமே மசியவே இல்லை. கடைசியில என்ன நடந்தது? இப்ப என்ன நடந்திருக்கு? அதுதான் சாணக்கியத்தனம்னு சொல்றது. அமெரிக்கா நம்மளுடைய நாட்டை கார்னர் பண்ண பார்த்தாங்க. பொருளாதாரத்துல நாம வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு ஏகப்பட்ட சதி வேலைகளை பண்ணாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, இது மாதிரி இந்தியாவுக்கு எதிராக அவங்க பண்ணக்கூடிய காரியங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இங்க ராகுல் காந்தி மாதிரியான அரசியல்வாதிகள் அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணாங்க. நாம அதை மாதிரி காரியங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு பதிலடி கொடுத்து நேரத்தை வீணடிக்காம நாம நம்முடைய மார்க்கெட்டை விரிவுபடுத்தணும், உலகளாவிய அளவில் நம்முடைய மார்க்கெட்டு கொண்டு போகணும் அப்படின்றதுக்கான திட்டங்களை போட்டுட்டு இருந்தோம். அமெரிக்கா வர்த்தகம் பண்ண விடலைன்னா நமக்கு என்ன, நமக்கு தான் ஆப்பிரிக்கா இருக்கே, ஏசியா இருக்கே, ஐரோப்பிய நாடுகள் இருக்கேன்னு சொல்லி நாம நம்முடைய கவனத்தை முழுக்க முழுக்க அங்கதான் வச்சிருந்தோம். இந்தியாவை மண்டியிட வைக்கணும், பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மண்டியிட வைக்கணும்னு ட்ரம்ப் ரொம்ப ட்ரை பண்ணாரு. பட் அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை, இப்போ வரைக்கும் நடக்கவே இல்லை. ஒருவேளை காங்கிரஸுடைய ஆட்சியா இருந்ததுன்னா, ஒருவேளை ராகுல் காந்தி பிரதமரா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா மண்டிட்டு இருப்பாரு. இவ்வளோ நாட்கள்லாம் கிடையாது, உடனடியாகவே மண்டிட்டு இருப்பாரு. அது மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்தது பாருங்க. அந்த பிரச்சனை நடக்கிற அன்னைக்கே ராகுல் காந்தியோ காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மற்றவர்களோ பிரதமராக இருந்திருந்தாங்கன்னா மண்டிட்டு இருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, அன்பார்ச்சுனேட்லி இந்தியாவை இப்போ ஆட்சி பண்றது பாஜக, பிரதமரா இருக்கிறது ப்ரீ ஸ்டிக்கிங் தி Modi. America அழுத்தம் கொடுத்ததுனால நமக்கு பெருசா ஒண்ணுமே நடக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. Yes, we face lots of troubles, but we never give up. நாம நம்முடைய பொருளாதார கட்டமைப்பை மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் நம்முடைய சந்தையை எக்ஸ்பேண்ட் பண்ணோம். அதனால மட்டும்தான் இப்போ நம்முடைய நாடு பொருளாதாரத்தில் ஒரு ஸ்டேபிளான நாடாக இருக்கு. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பலவீனமான 5 பொருளாதார நாடுகளில் இந்தியா இருந்தது. ஆனால் இப்போ அந்த நிலை மாறி இருக்குன்னு. அதுக்கு காரணம் யாரு? ராகுல் காந்தியா? மோடி, மோடி, மோடி மட்டும்தான். அமெரிக்கா மட்டும் கிடையாது, எல்லா உலக நாடுகளுமே முன்னாடி நம்ம கிட்ட நட்புறவு பாராட்டுவாங்க, நட்பா இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க. பட் பின்னாடி அடிப்பாங்க, அடிச்சிருக்காங்களும் கூட. பட் நாம அதை பற்றிலாம் பெருசாக கவலைப்படாமல் அவங்க என்ன செய்ய போறானுங்க, என்ன செய்வானுங்க அப்படின்றதெல்லாம் பெருசாக அதுக்கு நேரத்தை வீணடிக்காம நாம நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி முன்னேற்றலாம், எப்படி நம்முடைய பொருளாதாரத்தை நாடுகள் கடந்து விரிவுபடுத்தலாம் அப்படின்றதுல மட்டும்தான் ஃபோக்கஸாக இருந்தோம். நாம போகிற பாதை சரியா இருக்கு, நம்முடைய பொருளாதார கொள்கைகள் சரியா இருக்கு அப்படின்றத நம்பினதுனால தான், அது உண்மையாலேயே சரியா இருக்கிறதுனால தான் பல உலக நாடுகள் நம்ம நாட்டின் மீது முதலீடுகள் பண்ண ஆரம்பிச்சாங்க. இங்க இருக்கிற நிறுவனங்கள் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு அவங்க ஒப்புதலும் கொடுத்திருக்காங்க, ட்ரேட் பண்றதுக்கு டீலிங்கும் போட்டிருக்காங்க. இந்த நிலை தொடர்ந்ததுன்னா நாம நம்முடைய பவரை இழப்போன்னு அமெரிக்கா உணர்ந்துடுச்சு. அதனாலதான் பாருங்க, அவ்வளோ விஷயங்கள் பண்ண ட்ரம்ப் இப்போ அது மாதிரிலாம் நடக்காத மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு, டீல் போட்டுட்டு இருக்காரு. ஒரு கடுமையான சூழ்நிலை இந்தியாவை சுத்தி நடந்துட்டு இருக்கும் பொழுதுதான் நம்முடைய பாரத பிரதமர் உலக தலைவராக உருவெடுத்தாரு. நம்முடைய மோடி ட்ரம்ப்பை அவாய்ட் பண்ணாரு. ட்ரம்ப் பேச முயற்சி பண்ணாலும் மோடி பேசல. ட்ரம்ப்பை தூக்கி தூரம் போட்டு மற்ற உலக தலைவர்கள் கூட நம்முடைய மோடிஜி நட்புறவு பாராட்டினாரு. ட்ரம்ப் பயந்த விஷயம் என்ன தெரியுமா? என்னைக்குமே இந்தியாவும் சைனாவும் ஒன்று சேர மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. பட் நம்முடைய மோடி அங்கதான் அவருக்கு செக்கே வச்சாரு. நேராக சைனா கூட கை கொடுத்தாரு. எப்போ சைனா கூட நம்முடைய பாரத பிரதமர் கை கொடுத்தாரோ, ட்ரம்ப் அமெரிக்கா கதி கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ நம்ம வழிக்கு அவங்க வந்திருக்காங்க. இந்தியாவினுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்றத நம்முடைய மோடி தான் உலக நாடுகளுக்கு காமிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆளும் பொழுது இந்தியாவுடைய முகம் எப்படி இருந்தது, எப்படி இந்த காங்கிரஸ் நம்முடைய ப்ரொஜெக்ஷனை மாற்றி வச்சிருந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பட் இப்போ உண்மையாலேயே நம்முடைய ட்ரூ கலர் என்ன அப்படின்றத மோடி காமிச்சதுக்கு அப்புறமாகத்தான் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்தியாங்கிறது காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது இருந்த இந்தியா கிடையாது, இது புது இந்தியா, இதுதான் உண்மையான இந்தியா, ஏன்ஷியன்ட் இந்தியா அப்படின்றது இதுதான் அப்படின்றத அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. நடந்த இந்த பனிப்போர்ல நம்முடைய நாடும் வின் பண்ணுச்சு, மோடியும் வின் பண்ணாரு. நம்ம நாடு கடுமையான சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பண்ண காரியங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வெக்க கேடானது. முக்கியமா பப்பூஜி ராகுல் காந்தி மாதிரி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இங்க பண்ண அரசியல் கேடுகெட்ட அரசியல், அதை யாருமே மறந்துடாதீங்க. நம்முடைய பொருளாதாரத்தை காப்பாற்றணும்னு அங்க பாரத பிரதமர் வேலை பார்த்துட்டு இருந்தா, இந்த ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ராஸ்கல், எவனாச்சும் இப்படி பேசுவானா? ராகுல் காந்தி பேசினாரு. ட்ரம்ப் பேசுறதெல்லாம் சரிதான், அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான், இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து தான் போச்சு அப்படின்றத இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பேசிட்டு இருந்தாரு. அதுவும் பார்லிமெண்ட் வாசல்ல பேசிட்டு இருந்தாரு. ஃபைனலி முன்னாள் ரிசர்வ் பேங்கினுடைய ஆளுநர் ரகுராம் ராஜன் அவர் என்ன சொல்லியிருந்தாரு? ஸ்டார்டிங்ல ஒரு வீடியோ போட்டிருந்தா இல்லையா, அதுல அவர் என்ன சொன்னாரு? இது மோடிக்கு விழுந்த டைட் ஸ்லாப்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நாம அந்த ஆளை பார்த்து கேள்வி கேட்போம், ராஜா ரகுராம் ராஜா, இப்ப யாருக்கு செவுலிய பொலிச்சுன்னு விழுந்தது சொல்லு? யாருக்கு செவுலிய பொலிச்சுன்னு விழுந்தது?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.